அப்பளங்கிறது நம்ம சாப்பிட்ற அன்றாட சாப்பாட்டில் ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பாக சின்ன குழந்தைங்க அப்பளத்தை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பொருட்காட்சிக்கு போயிட்டு சுட சுட மிளகாப்பொடி தூவன டெல்லி அப்பளத்தை வாங்கி சாப்பிட்டபடியே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் எஜிபிஷனை சுற்றி பார்ப்பாங்க. அப்படி திருச்சியில் நடந்த ஒரு பொருட்காட்சியில் அப்பளத்தை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியுமா? exhibition நடக்கும்போது மக்கள் நடந்து வர ஒரு ரெட் கார்பெட்டை யூஸ் பண்ணுவாங்க. அந்த அழுக்கு நிறைஞ்ச ரெட் கார்பெட்டை விரித்து அதில் அப்பளமாவை போட்டு காய வச்சிருக்காங்க. அப்புறம் அதை அப்படியே எடுத்து பொரிச்சு மக்களுக்கு டெல்லி அப்பளமாக விற்கிறாங்க. இதை பார்த்தா இனி appalam சாப்பிட்ற ஆசையே உங்களுக்கு வராது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.